அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகரோட அருள் பெற 11 வகையான விரதங்களை நம் முன்னோர்கள் நமக்கு அருளியிருக்கிறார்கள். நம்மோட வாழ்க்கை வளம் பெறுவதற்காக இந்த விரதங்களை நம்ம கடைபிடிக்கலாங்க. முதலாவது வைகாசி வளர்பிறை முதல் வெள்ளிக்கிழமை தொடங்கி ஒரு வருடம் செய்வது வெள்ளிக்கிழமை விரதம். இரண்டாவது செவ்வாய் விரதங்க. ஆடி செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயும் ஓராண்டு வரை செய்வது செவ்வாய் தோஷம் விலக்கிவிடும். மூன்றாவது சதுர்த்தி விரதம். பிரதமி மாதம் சதுர்த்தி அன்று இருப்பது காரிய தடைகளை நீக்குங்க. நான்காவது குமார சஷ்டி விரதம். கார்த்திகை மாத தேய்பிறை பிரதமை திதி அன்று தொடங்கி மார்கழி மாதம் பிறை சஷ்டி வரை 21 தினங்கள் செய்வார்கள். 21 இலைகள் உடைய மஞ்சள் நூலை கையில் கட்டிக்கொள்வர். பிள்ளை செல்வம் குடும்ப வளத்திற்காக செய்யப்படுகிற இந்த விரதம் தாங்க பிள்ளையார் நோன்பு. அடுத்து தூர்வா கணபதி விரதம். கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயகரை அருகம்புல் ஆசனத்தில் அமர்த்தி செய்வது வம்ச விருத்தியை ஏற்படுத்தும். அடுத்து ஆறாவது சித்தி விநாயகர் விரதம். புரட்டாசி வளர்பிறை 14ஆம் திதியான சதுர்தசி திதியில் விரதம் இருப்பது நமக்கு இருக்கும் எத்தனை எதிரிகளாக இருந்தாலும் அத்தனை எதிரிகளையும் தூள் தூளாக்கிறவங்க. எதிரிகளே நமக்கு இல்லாமல் போயிடுவாங்க. அடுத்து ஏழாவது துர்வாஷ்டமி விரதம். புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி அன்று தொடங்கி விநாயகரை ஒரு ஆண்டு அருகம்புல்லால் அர்ச்சித்து வருவது உடல் வலிமையை உண்டாக்கும். அடுத்து எட்டாவது விநாயகர் நவராத்திரி. ஆவணி வளர்பிறை சதுர்த்தியை தொடர்ந்து 9 நாட்கள் செய்வது விநாயகர் நவராத்திரி. அடுத்து ஒன்பதாவது வெள்ளை பிள்ளையார் விரதம். ஆடி மாதம் தை மாத வெள்ளிக்கிழமைகளில் விநாயகரை நேர்ந்து கொண்டு விரதம் இருந்தால் நாம் கோருகின்ற பலனுக்கு ஏற்ப துதிகள் பாடி பலகாரம் பட்சணங்கள் படைத்து வணங்குதல். இந்த விரத பூஜையை பெண்கள் செய்ய வேண்டும். நம் எண்ணங்கள் எதுவாயினும் அதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார் பிள்ளையார். அடுத்து பத்தாவது செவ்வாய் பிள்ளையார் விரதம். ஆடி மாதம் செவ்வாய் அன்று செய்யப்படுவது. ஆண்கள் இதில் கலந்துக்கவே கூடாது. இந்த விரத பூஜையை செய்யும் பெண்கள் வீட்டிலிருந்து பச்சரிசியை கொண்டு வந்து பொது இடத்தில் இடித்து மாவாக்கி தேங்காய் துருவல் சேர்த்து உப்பின்றி கொழுக்கட்டை அடை செய்து விநாயகருக்கு படைப்பர். கன்று போடாத பசுவின் சாணத்தால் உருவம் செய்து புங்க மரக் கொழுந்து புளிய மரக் கொழுந்தால் தட்டி செய்து மேடையாக்கி அதில் அவரை பிரதிஷ்டை செய்து ஆடிப்பாடுவர். கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டங்களில் இன்றும் இந்த பூஜைகளை பலர் செய்வதுண்டு. குமரி மாவட்டத்தில் உள்ள பூதபாண்டியில் அமைந்துள்ள ஔவையார் கோவிலில் விசேஷமாக இது செய்யப்படுகிறது. குடும்ப ஐஸ்வர்யத்திற்காகவும் செல்வ செழிப்புடன் வாழவும் இந்த பூஜை செய்வதாக பெண்கள் கூறுகிறார்கள். அடுத்து 11வது விரதம் அங்காரக சதுர்த்தி விரத பூஜை. பரத்வாஜ முனிவருக்கும் இந்திரலோக பெண் துருதிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்க அதை பூமாதேவி வளர்த்து பெற்றோரிடம் ஒப்படைக்க மகரிஷியோ அதற்கு அங்காரகன் என பெயர் சூட்டி விநாயகரை பூஜித்து வரும்படி கூறினார். இதில் மகிழ்ந்த விநாயகர் நவகிரகங்களில் ஒருவராக அங்காரகனுக்கு பதவியளித்தார். ஏழையாக உள்ள ஒருவன் மாசி மாதம் தேய்பிறை செவ்வாயில் தொடங்கி ஒரு வருடம் பூஜை செய்து வந்தால் பெரும் பணக்காரன் ஆவான் என்பது விநாயகர் வழிபாட்டி சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதங்க இந்த 11 விரதமும். விநாயகர்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டாலும் அதை நிச்சயம் நமக்கு தருவார். முழு முதற் கடவுள். நம்ம என்ன வேண்டுறோமோ நமக்கு நிச்சயம் செய்வார். நம்மளோட நம்பிக்கையோட பலனே நம்ம முழுசாக நம்புறதுல தாங்க இருக்குது. அதனால் நம்ம எந்த ஒரு விஷயம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் முழு நம்பிக்கையோடு தொடங்கணும். கடவுள்கிட்ட நம்ம போய் வேண்டிக்கும் போது நம்பிக்கையோடு வேண்டிக்கணும். நம்ம பிள்ளையார்கிட்ட போய் எந்த ஒரு விஷயம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியும் பிள்ளையார்கிட்ட போய், அப்பா நீ தான்ப்பா என் கூட துணைக்கு இருக்கணும், எந்த விஷயம் நடந்தாலும் நீ எனக்கு அந்த விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுக்கணும், அந்த மாதிரி நம்ம பிள்ளையார்கிட்ட எங்கள் கூட இருந்து வழி நடத்தணும், இந்த மாதிரி நம்ம போய் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிட்டு செஞ்சோன்னா நம்ம கூட இருந்து அந்த விஷயத்தை ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு எல்லா விதத்துலேயும் நமக்கு உதவி புரிவாருங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் துணை புரிவார். நன்றி, வணக்கம்.